வணக்கம் நண்பர்களே. உடல் எடை அதிகரிக்குதா? அதிகமா நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? உடல் எடை ஏன் அதிகரிக்குது? இப்ப நான் சொல்ல போற இந்த என்னென்ன ஃபுட் காலையில எடுத்துக்கலாம், லஞ்சுக்கு எடுத்துக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸா எடுத்துக்கலாம், டின்னரா எடுத்துக்கலாங்கிற இந்த பதிவை நீங்க பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட உடல் எடையை நீங்க ரொம்ப கட்டுக்குள்ள வச்சுக்க முடியும். வீடியோவை முழுமையா பாருங்க. நம்ம யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? உடனே பண்ணிக்கோங்க. பொதுவாவே 40 வயசுக்கு அப்புறம் நம்ம உடல்ல நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டுரும். ஏன் அப்படின்னா மெட்டபாலிசம் ரொம்ப குறைஞ்சிரும். இதனால நம்ம உடல்ல இருக்கக்கூடிய கொழுப்புகள் கரையாது. அதே மாதிரியே ஹார்மோன் மாற்றங்கள்னால நம்ம உடல்ல ஒரு சில தொந்தரவுகளுமே கூட ஏற்பட ஆரம்பிச்சிரும். அதாவது காய்ச்சல் வரும், ரொம்ப டயர்ட்னஸாவே இருக்கும். இந்த மாதிரி ஹார்மோன் மாற்றங்கள்னாலையும் சில தொந்தரவுகள் ஏற்படும். நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா கார்போஹைட்ரேட்டை ரொம்ப அதிகமா எடுத்துக்கிறோம், புரத உணவுகளை ரொம்ப கம்மியா எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதனாலதான் உடல் எடை அப்படிங்கிறது அதிகரிக்குது. சோ நம்ம என்ன பண்ணணும்னா கார்போஹைட்ரேட்டை குறைச்சிட்டு புரத உணவுகளை ரொம்ப அதிகமா எடுத்துக்கிறது நல்லது. அப்புறம் மெயினா உடற்பயிற்சி அதிகமா இல்ல, உடல் செயல்பாடுகள் இயக்கங்கள் அதிகமா இல்ல, அதனால கூட உடல் எடை அதிகரிக்கலாம். ஓகே, அதுக்கெல்லாம் நீங்க எதுக்குமே கவலைப்பட வேண்டாம். ஃபர்ஸ்ட் காலை உணவு, அதாவது பிரேக்ஃபாஸ்ட், முழுதானிய உணவுகள், கம்பு, கேழ்வரகு, ஓட்ஸ் எடுத்துக்கலாம். அடுத்ததா புரதம் அதிகமாக உள்ள உணவுகள், முட்டை, வெந்தயம், பச்சை பயிறு எடுத்துக்கலாம். ஃபைபர் அதிகமா இருக்கக்கூடிய பழங்கள், ஆப்பிள், பேரிக்காய், மாதுளை. இது நீங்க காலையில ஃபுட் டயட்டா மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட உடல் எடையை குறைச்சிக்க முடியும். அடுத்ததா மதிய உணவு, லஞ்ச். இதுக்கு எந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கலாம்? குறைந்த அளவு அரிசி, ராகி, கோதுமை ரொட்டி. அடுத்ததா அளவாக காய்கறிகள், பச்சை கீரைகள், முள்ளங்கி, சுரக்காய் எடுத்துக்கலாம். அடுத்ததா புரதச்சத்து உள்ள உணவுகள் கொஞ்சம் அதிகமா எடுத்துக்கலாம். பருப்பு, பச்சை பயிறு, மீன், கோழி. இதையெல்லாம் நீங்க மதிய உணவுக்கு ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட டயட்டை சூப்பரா மெயின்டைன் பண்ண முடியும். அடுத்ததா மாலை நேர சிற்றுண்டி, அதாவது ஈவினிங் ஸ்நாக்ஸா என்னென்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா வேர்க்கடலை எடுத்துக்கலாம், மசாலா டீ, கிரீன் டீ எடுத்துக்கலாம். பழங்கள் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா வாழைப்பழம், மாதுளை நீங்க வந்து ஸ்நாக்ஸா எடுத்துக்கலாம். அடுத்ததா இரவு உணவு, டின்னர் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா கண்டிப்பா அளவான உணவு தான் எடுத்துக்கணும். சாமை, இந்த உணவுகள் நீங்க எடுத்துக்கலாம். அப்புறம் ரொம்ப சாதாரணமான தயிர், முருங்கைக்கீரை சூப்பும் எடுத்துக்கலாம். அப்புறம் நைட் டைம்ல சாப்பிடும்போது மேக்சிமம் புரதம் வந்து குறைந்த அளவுல தான் எடுத்துக்கணும். மதியம் நிறைய எடுத்துக்கலாம், பட் நைட்டுக்கு புரதம் குறைந்த அளவுல தான் எடுத்துக்கணும். அதுக்கு என்ன உணவுகள் அப்படின்னா காளான், முட்டை, முருங்கை, இந்த மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். சாப்பாட்டை குறைக்காமலேயே உணவோட தரத்தை மாத்தணும் அப்படின்னா கண்டிப்பா நம்மோட உடல் எடையை கட்டுக்குள்ள வச்சுக்க முடியும். ஓகே, இப்போ காலை, மதியம், ஈவினிங், நைட்டு இந்த டைம் எல்லாமே நம்ம உணவுகள் எந்தெந்த டைம்ல எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். காலை உணவு கம்பல்சரி 7 மணில இருந்து 9 மணிக்குள்ள நீங்க எடுத்திருக்கணும். அதே மாதிரியே மதிய உணவு 12 மணில இருந்து 2 மணிக்குள்ள கட்டாயமா சாப்பிட்டுருக்கணும். அடுத்தது மாலை நேர சிற்றுண்டி ஸ்நாக்ஸ் எப்ப எடுத்துக்கலாம் அப்படின்னா 4 மணில இருந்து 6 மணி வரைக்கும் எடுத்துக்கலாம். அதே மாதிரியே நைட் டிஃபன் என்ன பண்ணணும் அப்படின்னா தூங்குறதுக்கு 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே எடுத்திருக்கணும். ஸோ 7 மணில இருந்து 9 மணிக்குள்ள நீங்க கண்டிப்பா நைட் டிஃபன் அப்படிங்கறத முடிச்சிருக்கணும். இந்த மாதிரி நீங்க வந்து டைமிங் மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னாவே உங்களோட உடல் எடையை கட்டாயமா மெயின்டைன் பண்ண முடியும். உடல் எடையை கட்டுப்படுத்துறதுக்கு இன்னும் சில சிம்பிளான டிப்ஸ் பார்க்கலாம்.
நிறைய தண்ணி குடிக்கணும். அதாவது 8 to 10 cup தண்ணியாவது சராசரியா குடிக்கணும். அடுத்ததா சர்க்கரை மற்றும் பருத்தி உணவுகளை கட்டாயமா கண்ட்ரோல் பண்ணணும். அடுத்ததா உடல் இயக்கம். 30 நிமிஷம் உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, யோகா அப்படிங்கிறது டெய்லியுமே கம்பல்சரியா இருக்கணும். இதையெல்லாம் நீங்க கண்டிப்பா ஒரு மாசம் மட்டுமே ஃபாலோ பண்ணுங்க. உங்களோட உடல் எடையை ரொம்ப ஈஸியா கட்டுப்படுத்தலாம். உடல் எடையை எப்படி நம்ம ஃபுட் டயட் மூலமா கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிற இந்த பதிவு கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பா ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நீங்க இன்னும் நம்ம யோகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணிக்கோங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சங்கீதா. வணக்கம்.